தங்கமயில் உறவுகளுக்கு வணக்கம். உறவுகளே, இங்கே பாருங்கள், இது எங்கள் அப்பாவும் எங்கள் அண்ணாவும் பெரிய விட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா நாங்கள் நெல் அறுத்து தலை மேலே தூக்கிட்டு போகணும், அதனால தான் பெரிய விட்டுட்டு இருக்காங்க. மழை பெஞ்சு வெள்ளம் வந்ததுனால நம்மளால் அந்த நெல்லை சரியாக எடுக்க முடியல. 4ல் ஒரு பங்கு தான் நம்மளுக்கு நெல் கிடச்சிது. மீதி வந்து வெள்ளத்தில் போயிடுச்சு, கீழே நிறைய அழுகி போச்சு. இதை வந்து கையால் அறுத்து கட்டு கட்டி தூக்கிட்டு போயிட்டு களத்தில் போட்டு அடிக்கணும். எவ்வளோ ஆள் அறுக்குறாங்க பாருங்கள். கால்காணி நாங்கள் நெல் போட்டோம், அதுக்கே எங்களுக்கு 16 17 ஆளுக்கு மேலே ஆயிடுச்சு. ஏன்னா படுத்துக்குச்சு நெல் ஃபுல்லாகவே பாருங்கள். நாங்கள் அதை தூக்கி தூக்கி மேலே இருக்கிறத மட்டும்தான் அறுத்தோம், கீழே இருக்கிறதெல்லாம் அறுக்க முடியல எங்களால். ஆள் அறுக்கும் போதே நானும் எங்கள் அண்ணாவும் கட்டு கட்டிட்டு வந்துட்டோம். ஏன்னா டைம் ஆகுது, படுத்துகிட்டே இருக்கிறதுனால அவங்களால தூக்கி அறுக்க முடியல. இப்படியே விட்டோம் அப்படின்னா அவங்க அந்த நெல்லை வண்டியில் கூட ஏற்ற மாட்டாங்க. நம்ம கட்டு கட்டிட்டோம் அப்படின்னா அவங்க தூக்கி போட்டுருவாங்க சொன்னாங்க. அதனால நாங்கள் கட்டு கட்டிகிட்ருக்கோம். நாங்கள் கட்டு கட்டும் போது எல்லோரும் அங்கே கும்பலாக இருந்தாங்களா, ஓடி போய் பார்க்கும்போது அங்கே ஒரு விரால் மீன் பிடிச்சாங்க பாருங்க. ஆளுங்க தான் பிடிச்சாங்க.
10ல ஒரு பாகம் தான், 10ல ஒரு பாகம் தான் இந்த 9 பாகம்.
அப்புறம் நாங்களும் ஒரு மீன் பிடிச்சோம் அந்த வண்டி வழி பாதையில் இருந்தது.
வண்டிக்கே ரெண்டு நடம் வந்துருக்கா.
கையால் நெல் அறுத்தா எப்படி தாங்க டிராக்டர் வச்சு அடிப்பாங்க.
சில்லு அடி.
எங்கள் பெரியம்மா வந்து அந்த நெல் மேலே இருக்க வைக்கலெல்லாம் எடுத்து போட்டுட்ருக்காங்க பாருங்கள்.
தூக்கி போகிறது
மேலே இருக்கிறதெல்லாம் உதறி எடுத்துட்டு திரும்பவும் சுற்றி ரவுண்டாக போடணும். அப்படி தான் திரும்பவும் வண்டி ஓட்டுவாங்க. இங்கே பாருங்கள், நெல் நனைஞ்சிடுச்சுங்க ரொம்ப.
கோபால் வீட்டு பையன்
இப்போ கையால் எடுத்து நுமுட்டி பார்த்தோம் அப்படின்னா மாவு தான் வருது.
சின்ன மாமா நாட்டு எடுத்துக்கினாரு.
அப்படி இருந்ததுன்னா சீக்கிரமாக முளைச்சிரும் சொல்லுவாங்க. இப்போ பதிரும் நெல், அதுக்கப்புறம் அந்த வைக்கோல் மேலே அந்த கூழெல்லாம் செதறிட்டுருக்கு. எங்கள் அண்ணா கூட்டிகிட்டு இருக்காங்க பாருங்கள்.
அப்பா ஏறுங்க, நீ மாறி போட அவர் ஏறுவாரு.
ஐயோ, பொறுமையாக தான் இது என்ன இறங்கினேன்.
ஐயோ ஐயோ, எவ்வளோ ஐயோ ஐயோ, நான் சுடுகாட்டில் வந்து ஐயோ நம்ம ஆண்டவனம் தோணும்.
எங்கள் அம்மா பாருங்க எப்படி வெறித்தனமாக வேலை செய்கிறாங்கன்னு.
அவங்க வைக்க சுத்த பார்த்து வைக்க சுத்தாங்கிறான். நான் சொல்ற மாதிரி வீடியோ போடல.
எப்படியா?
போதுங்க பண்ணி.
இருக்க படுதா வைக்க சுட்டு வச்சிருந்தது எல்லாத்தையும் நாங்கள் மடிச்சுக்கிட்டு கிளம்ப போகிறோம்.
கிடப்பா நான்.
கொஞ்சம் கொஞ்சம் நெல் சிந்தி இருந்தது, அதெல்லாம் எங்கள் அம்மா பெருக்கி எடுத்து அதை கொஞ்சம் புடச்சி அது நெல் கூடயே கொட்டிட்டாங்க. இதோ எங்கள் அண்ணா பரதா சுட்டுட்டான் பாருங்கள். சுற்றி இருக்க கிளைமேட் கூட நல்லாயிருக்கும் இந்த இடத்துல. மழை வருது சொல்லிட்டு நாங்கள் அவசர அவசரமாக வேலை செஞ்சோம். கொஞ்சம் லைட்டாக இருட்டின்னு இருக்க மாதிரி இருக்குது.
நான் தூக்குடா, பர்தா தூக்குடா, பர்தா தூக்குடா.
அவ்வளோதாங்க. எட்டுன்னு வந்து வீட்டில் வைக்கல கொஞ்சம் சேஃப்டியாக வச்சுட்டோம். மறுபடியும் வெள்ளத்தில் விட்டுறக்கூடாது இல்லையா, அதுக்காக தொட்டி மேலே போடுறாங்க எங்கள் அப்பா. உறவுகளோடு உரையாட மீண்டும் சந்திப்போம். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.